ஜனநாயகன் படத்துக்கு தணிக்கை சான்று வழங்குவது தொடர்பான வழக்கு பொங்கல் அன்று உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிறது. ஜனநாயகன் படத்திற்கு யு ஏ தணிக்கை சான்று வழங்க சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி ஆணையிட்டார். இந்த ஆணையை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் தணிக்கை வாரியம் மேல்முறையீடு செய்தது. இந்த மேல்முறையீட்டை விசாரித்த உயர்நீதிமன்றம் தலைமை நீதிபதி அமர்வு தனி நீதிபதியின் ஆணைக்கு இடைக்கால தடை விதித்து விசாரணையை இருபத்தொன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்தது. இந்நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் ஆணைக்கு எதிராக பட தயாரிப்பு நிறுவனம் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்தது. இதனைத் தொடர்ந்து இந்த மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணை நாளை மறுநாள் நடைபெறும் என உச்சநீதிமன்றம் அறிவித்துள்ளது. இதனிடையே பட தயாரிப்பு நிறுவனத்தின் மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணையின் போது தங்கள் தரப்பு வாதத்தை கேட்காமல் எந்த ஆணையும் பிறப்பிக்க கூடாது என தணிக்கை வாரியம் கேவியட் மனு தாக்கல் செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் ஜனநாயகன் படம் தொடர்பான வழக்கு நாளை மறுநாள் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிறது.